அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்ஷால்லா நாங்களும் எல்லோரும் நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Sunday vlog பார்க்கலாம். Sunday வந்து நான் வந்து என் கெஸ்ட் வீட்டுக்கு போயிருந்தேன். ஐ மீன் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க அண்ணன் ஒய்ஃபோட சமையல் தான் இன்றைக்கி எல்லாமே. எப்படி இருந்தது, என்ன பண்ணுறதுன்னு நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபிஷ் வந்து நல்லா வாஷ் பண்ணி உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்காது. ஸோ இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிட்டோம். அன்றைக்கி என்னென்ன எடுத்திருந்தோம்னா, ஃபிஷ் எடுத்திருந்தோம், நண்டு மீன் எடுத்திருந்தோம், நண்டு, எறா, இது எல்லாமே எடுத்திருந்தோம். இப்போ பிள்ளைங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மிளகா போடாமல் ஃபஸ்ட்டு மசாலா தடவி வச்சாச்சு. நீங்களும் அப்படி தான் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஃபிஷ்ஷுக்கும் ஃபிஷ் மசாலாவும் அதே போல் இது பண்ணியாச்சு. மிளகா போடாமல் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு உள்ளது வந்து நாங்கள் ரெடி பண்ணணும். இதில் வந்து அவங்க வைக்கிற மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக என் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இப்போ வந்து மசாலா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எறாவை நல்லா நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதோட மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உப்பு வந்து கார உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உப்பும் காரமும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக இதெல்லாம் மசாலா நல்லா கோட் ஆனதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் பவுடர் அது வந்து அதையும் போட்டு அதோடு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மசாலா எல்லாமே இதில் பிடிச்சிரும், ட்ரை ஆகிடும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், மீனில் இருக்க தண்ணியே போதும். ஐ மீன் மீன் இறால வர தண்ணியே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் இதே போல் தான் மீன் ஃப்ரைக்கும் அதே சேம் லைக் மசாலா தான் அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இது வந்து என்ன பண்ணணும்னா, தனித்தனியாக பீஸ் பீஸாக எடுத்து கொஞ்சம் வந்து காற்றுல அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நல்லா ட்ரை ஆகிடும். மீனெல்லாம் மசாலா பிடிச்சி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது உண்மையாலுமே. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இதை இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு அடுத்ததாக ஃபிஷ் ஃப்ரை பார்த்துருப்பீங்க. இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து புளி தண்ணியில் உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மல்லித்தூள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாமே அதில் போட்டு தேவையான அளவு கல் உப்பு போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான ப சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே இது பண்ணியிருக்கோம். தக்காளியை வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு அதையும் போட்டு நல்லா கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லி இலை இது எல்லாமே போட்டுக்கோங்க. இதுதான் வந்து குழம்பு செய்ய போகிறோம், அப்படி தலையோடு இருக்கிறது. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே ரைஸும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா வடித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மீன் எல்லாமே மசாலா போட்டு இப்படி தனித்தனியாக பிரித்து வச்சா அப்போ மசாலா நல்லா பிடிச்சிரும். இப்போ நல்லெண்ணெய் வந்து நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டேன். நல்லெண்ணெய் போட்டுட்டு இப்போ இதில் வந்து ஜீரகம், வெந்தயம் இது ரெண்டுமே கொஞ்சம் பொரிய விடுங்க. ஒரு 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 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்டு பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலையும் போட்டுருங்க. ஏன்னா இப்போ வெங்காயம் சீசன் கம்மியாக தான் இருக்குது, சின்ன வெங்காயம். அதனால் முடிஞ்ச வரையும் எல்லாமே வெங்காயம் கம்மியாக இருக்கும்போது சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் செவந்து வரட்டும். செவந்து வர்ற வரையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறோம். இப்போ வந்து அதில் புளிப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த இதில் வெங்காயம் எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு, ஓரளவுக்கு பச்சை ஸ்மெல் போயிடுச்சு, செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி நல்லா அந்த பச்சை புளி ஸ்மெல் போகிற அளவுக்கு அது வந்து கொதிக்க விடணும். இப்போ வந்து உங்களுக்கு திக்காக இருக்கும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மல்லி இலையையும் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா தண்ணி நல்லா கொதித்து பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரையும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் வந்துச்சு, நல்லா பாருங்கள் கொதிச்சிருச்சு, கொஞ்சம் தண்ணி கெட்டியாக ஆன மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து மீனை போட்டுருங்க. மீன் போட்டு மீன் போட்டதுக்கப்புறம் கிண்டக்கூடாது. ஸோ முன்னாடியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மீனை வந்து நம்ம போட்டுக்கலாம். மீனை போட்டு அப்படியே வேகட்டும். இதோட மீனோட நான் என்ன பண்ணேன்னா மாங்காய் போட்டேன். மாங்காய் போட்டு சமைச்ச இதாக எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையாலுமே. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சாப்பாடை சர்வ் பண்ணலாம். அன்றைக்கி விருந்து வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, ப்ரான் ஃப்ரை. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இது ஒரு ஈஸியான மீன் குழம்பு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங் வந்து வெளியே உட்காந்து சாய் குடிச்சிட்டு இருந்தோம். அப்போ சன்செட் ஆகிட்டுருக்கு. சன்செட் வந்து கடலில் ஆகலை, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து சன்செட் ஆகிட்டு இருந்துச்சு. சும்மா அதை அப்படியே பார்த்துட்டு அன்றைக்கி டேஸ் பிள்ளைங்கள்லாம் விளையாடி இருந்தா அதை வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் பேசிட்டு அப்படியே டைம் ஓடுச்சு. அது போனதுக்கப்புறம் பிள்ளைங்க ரொம்ப போர் அடிக்குது, எங்கேயாவது போகலாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்புறம் வந்து என்ன பண்ணலான்னா சரின்னு சொல்லிட்டு ஒரு செவன் ஓ கிளாக் போல் பார்க் போகலான்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே போல் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு வந்திருந்தோம். சரி பிள்ளைங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்போ பார்க்கை முடிச்சுட்டு எங்கள் வ்ளாக் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு சண்டேனா எப்படி போகும், எங்கள் வ்ளாக் பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.